வணக்கம், என் பேர் மின்னல் சந்திரன். நான் வந்து சிலம்ப பயிற்சி அடிச்சிட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். தமிழ்நாடு போலீஸில் வந்து பயிற்சி போலீஸுக்கு தமிழ்நாடு போலீஸுக்கு பயிற்சி மாஸ்டராக இருந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் நம்ம தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தில் நம்ம பொறுப்பில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய மாணவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். நிறைய மாணவர்களை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஸ்டேட்டு ஸ்டேட்டை அட்டன் அட்டன் பண்ண மக்கள், என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிறாங்க. ஸ்காலர்ஷிப் படிக்கிறாங்கன்னா அந்த டுவெல்த்து முடித்து சிலம்ப ஸ்போர்ட்ஸு கோட்டாவில் அவங்க வந்து ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க, சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்னுடைய மாஸ்டருடைய பேர் வந்து மின்னல் திரவியம் ஆசான் அவர்கள், அவர் என்னுடைய குருநாதர். அதுக்கப்புறம் என்ன நான் பன்னிரெண்டு மாஸ்டர்கிட்ட படிச்சிருக்கேன். பன்னிரெண்டு மாஸ்டருக்கும் மெயின் மாஸ்டர் எனக்கு வந்து மின்னல் திரவிய மாஸ்டர் தான் என்னுடைய மெயின் மாஸ்டர். அப்புறம் வந்து கேரளா கவர்மெண்ட் கேரளாவில் வந்து நம்ம வந்து வர்ம களரி ஆசாங்கிற பட்டம் வந்து கேரளாவிலேருந்து நம்ம வந்து தந்திருக்காங்க, அதை நம்ம பெற்றிருக்கோம். அப்புறம் வந்து தமிழ்நாடு சிலம்பாட்டத்துலேருந்து நமக்கு பொறுப்பில் இருந்துகிட்ருக்கோம். அப்புறம் நிறைய சர்டிஃபிகேட் காரியங்கள் நிறைய நேஷ்னல் நேஷ்னலில் நம்ம பண்ணியிருக்கோம். நேஷ்னல் சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கோம். அதே மாதிரி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துமே ஸ்டேட்டு அளவுக்கு போயிருக்காங்க, நேஷ்னல் அளவுக்கு போயிருக்காங்க. அப்புறம் பயிற்சிகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய கிளாஸ் ஓடிட்டுருக்கு. நான் நாலு இடத்துல கிளாஸ் போட்டுகிட்ருக்கோம். பயிற்சி நடந்துகிட்டு காலையிலையும் சாயங்காலம் பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது. தேவைப்பட்ட எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நமக்கு நல்ல முறையாக சிறப்பாக பண்ணி நம்ம ஸ்காலர்ஷிப்பில் படிக்கலாம். ஸ்போர்ட்ஸில் இது வந்து இந்த சிலம்பம் வந்து ஸ்போர்ட்ஸு கோட்டாவுக்கு போகுது. இது வந்து முன்னாடி வந்து ஊர் விளையாட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ அப்படி இல்லாமல் அது ஸ்போர்ட்ஸில் போய் கவர்மெண்ட் இந்த விளையாட்டு நடத்திட்டு இருக்குது. அதனால நல்ல பலன் பலன் பெறக்கூடிய விளையாட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு வந்து எல்லோரும் ப பயன்பெறணும். நீங்கள்
இவரை பார்க்க வந்தேன்.
எப்படி எல்லாம் பரவாயில்லையா?
நீங்கள் ஆ ஆ
ஆ அண்ணே வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்குது. நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி? நல்லா இருக்க?
நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? ஆ சரி சரி, ஓகே.
சரி, ஹை ஹை ஹை. இப்போ இப்போ பார்த்துருப்பீங்க, ரெண்டு எதிரிகள் வந்தாலும் நம்ம எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை எப்படி செய்யணுங்க விளக்க முறையை செய்து காட்டுறேன், பாருங்கள்.
இப்போ எது நம்மளை அடிக்கிறார், ஃபஸ்ட்டில் அடிக்கிறார், அடிங்க. அடித்தாச்சுன்னா இடது கையால் பிளாக் பண்ணுறோம், வலது காலை எடுத்து வைக்கிறோம், வச்சு வலது கையால் நாடி நாடியை நம்ம புஷ் பண்ணுறோம். அப்போது ஒன் டூ, சரியா முடிஞ்சு போச்சு. ஒரு எதிரி வர்றார், அப்போவுமே அந்த இடத்துல தான் ஒன் வலது கையால் பிளாக் பண்ணுறோம், இடது காலை வைக்கிறோம், இடது கை பஞ்சிங் முண்டா, சரியா முடியுது. அடி முன்தடி அடிக்கும்போது இந்த அடி அடி ஓங்கி அடி பிளாக் பிளாக் பண்ணுவோம். இடது கையால் பிளாக் பண்ணுறோம். பிளாக் பண்ணும்போது வலது காலை ஏற்றுறோம். வலது காலை ஏற்றி நாடி, நாடின்னா இது இது ஒட்டு வர்மம், இதுக்கு பேர் நாடி ஒட்டு வர்மம். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணால் பஞ்சிங் ஆகும். ஆனால் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அட்டாக் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம், நாடி அட்டாக். புஷ் ஆகிட்டார், புஷ் ஆனோட பக்கத்துலேருந்து அடிக்கிறார். அவரை வலது கையால் பிளாக் பண்ணுறோம். வலது கையால் பிளாக் பண்ணி இடது கால் இடது கால் எடுத்து முன்னாடி வச்சு இடது கை முண்டா சங்குக்கு இடிக்கணும். இடித்தா அவர் போயிடுவார். அப்படி வரும். இது வந்து செய்முறை, புரிஞ்சுதா? இது வந்து அடி மட்டும் இல்லை, வர்மம் சேர்ந்து வரும்.